வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் சதுரங்க விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகள் தோறும் சதுரங்க போட்டிகள் நடத்திட அறிவுறுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் சதுரங்க போட்டியில் கலந்து கொண்டன. இப்போட்டியில் பதினாலு, பதினேழு, பத்தொம்போது ஆகிய வயதிற்கு கீழ் உள்ள மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் முதல் இரண்டு இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் அறிவுடை நம்பி தலைமை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர்கள் முரளிதரன், துளசிரங்கன், சீனிவாசன் முன்னிலை வகித்தன. சதுரங்க பயிற்சியாளர் வாசுதேவன், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கணேஷ், ராஜிக், பரிஸ் முகமது, நாசர், முன்னாள் நிர்வாகி திருவாலி நடராஜன், ஆசிரியர் தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் முரளி, மார்க்கண்டன், சக்தி வேல், ராகேஷ், கபிலன் செய்திருந்தனர். முடிவாக பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் முரளிதரன் நன்றி கூறினார்.